கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே வாளோடு முன் தோன்றிய தமிழ் சமுதாயத்தின் பிரதிநிதிகளாகிய தமிழக பார்ப்பனர்கள், வாளோடு முன் தோன்றிய தமிழ் சமுதாயத்தின் பிரதிநிதிகளாகிய தமிழக பார்ப்பனர்கள்.
ராசா, நம்ம பெத்த ராசா தப்பிச்சு ஓடிறியா? யாரு பெத்த பிள்ளையோ இப்படி இழுச்ச வயனா இருக்கானே.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
வாளோடு முன் தோன்றிய தமிழ் சமுதாயத்தின் பிரதிநிதிகளாகிய தமிழக பார்ப்பனர்கள்.
சும்மாரா, வேட்டுக்குள்ள ஓனான விட்ட மாதிரி.
வேட்டிக்குள்ளியா?
காலேஜிலே பெஸ்ட் ஸ்டூடெண்ட்னா அது உங்க பையன் தான் சார். தான் படிக்கிறது பத்தாதுன்னு படிக்காத பசங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கான் சார். பிள்ளைன்னு பெத்தா இப்படி ஒரு பிள்ளைய பெக்கணும் சார்.
தமிழ்நாட்டிலே வாழ்ந்து முடிந்த பிராமணர்களின் வரலாற்றை பற்றி பேசுவது என்று சொன்னால் அது சாதாரணமான விஷயம் அல்ல.
நீ சொல்லிதான் தெரியுமா சகல? இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தோம்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். பொழந்துற.
பிராமணர்களின் வரலாற்றை பற்றி பேசுவது என்று சொன்னால் அது சாதாரணமான விஷயம் அல்ல.
என்ன இருக்கு உனக்கு சுயசரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா?
திருக்குறளை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஆ சொல்லு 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 சொல்லு.
திருவள்ளுவரை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது மேடம், கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது, குற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இதோ எங்கள் சியான் பாரதி மட்டும் இருந்திருந்தால் இவைகள் எல்லாம் நடந்திருக்குமா? பாரதி!
திருவள்ளுவருக்கு பலவிதமான சாயங்கள் பூசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் பூணூல் போட்டிருந்தாரா போடலையா ரொம்ப பெரிய பிரச்சனை. அவர் போட்டிருப்பார் என்று தான் நான் நினைக்கிறேன்.
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்ப கருத்து புரிஞ்சு ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு.
அவர் போட்டிருப்பார் என்று தான் நான் நினைக்கிறேன்.
நீ என்ன நினைக்கிறது? அவன் நினைக்கிறான் பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்க.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
அவர் பூணூல் போட்டிருந்தாரா போடலையா ரொம்ப பெரிய பிரச்சனை. அவர் போட்டிருப்பார் என்று தான் நான் நினைக்கிறேன்.
புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி, சரிங்க சரி.
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரி.
என்கிட்ட நீ மூணு கேள்வி கேட்கணுங்கிற, என்ன கேப்ப?
உங்க ஊர் என்ன? உங்க குலசாமி எது? நீங்க என்ன ஆளுங்க?
நினைச்சேன்டா, சிலையா இருக்கிறப்பவே சாணி அடிக்கிறீங்க, காவிய பூசுறீங்க.
நான் ஏற்கனவே சொன்னேன், கல் தோன்றி முன்தோன்ற காலத்திலே மூத்தெழுந்த முதுபெரும் குடி நம்முடைய மறவர் மறைக்குடி. அதாவது மறைக்குடி. மறைக்குடி என்றால் வேதம் ஓதுகிறது.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
ஆகவே நீங்கள் மறைக்குல மறவர்கள் வழியிலே வந்தவர்கள். அப்பேற்பட்ட உங்களுடைய நீண்ட பட்டியலை எடுத்து சொல்லுவது என்பது ஒரு மேடையிலே முடிகிற காரியம் அல்ல.
சரி சொல்லாம போ. உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு. சரி சொல்லு நாயே.
குமரி முனையிலே இருந்து இமயம் வரை என்ற எல்லையை வைத்துக் கொண்டாலும் எந்த விதத்திலும் எழுத முடியாது, சொல்ல முடியாது, பேச முடியாது.
அங்க பாத்தியா, ஆட்டுக்கல்லு மேல உட்கார்ந்து ஒருத்தன் தேங்காயை கரண்டிட்டு இருக்கானே, அவனை எப்படி அடிக்கிறேன்னு தெரியாம நான் வேகாலத்தில் இருக்கிறேன். சொல்ல வந்ததை சொல்லிட்டு ஓடி போயிரு, இல்ல உன்னை கடிச்சு குதறிடுவேன்.
எத்தனை பேர்கள், எத்தனை ஊர்கள், எத்தனை கிராமங்கள்.
நான் எத்தனை ஊரு எத்தனை கிராமத்தை தாண்டி என்ன கண்டிஷன்ல வந்திருக்கேன் தெரியுமா நான் உனக்கு?
குமரி முனையிலே இருந்து
மறுபடியும் முதல்ல இருந்தா
திருவேங்கடம் வரை என்று ஒரு எல்லை வைத்துக் கொண்டாலும் குமரி முனையிலே இருந்து
ஐயோ, இவன் இங்க சுத்திக்கிட்டு இருக்கானா? மறுபடியும் நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு போறதுக்கு இப்படி எல்லாம் ஒரு இருப்பான்னு தெரியாம நான் வந்துட்டது.
தொட்ட தொட்ட இடங்களிலே எல்லாம், பார்த்த பார்த்த ஊர்களிலே எல்லாம் நம்முடைய அறநிலை செம்மல்கள், அந்தணாளர்கள் அரும்பெரும் அணி பணி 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 பணியாற்றி இருக்கிறார்கள்.
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
பாரம்பரியமிக்க பிராமணர்களுடைய மிகச்சிறந்த வரலாற்றை சுருக்கமாக பேசுவது என்பது நடக்கிற காரியம் அல்ல.
அப்புறம் என்ன நீங்க வந்த மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்காரு உக்காரு உக்காரு, மூஞ்சில பூரா விட்டுருவேன், உக்காரு.
குமரி முனையில பெரிய சிலை வச்சிருக்காங்க, தோல்ல பெரிய துண்டை போட்டிருக்கார். தூரத்துல இருந்து பார்த்தா கிரேக்க நாட்டு மாவீரன் கையிலே கத்தியை வைத்துக் கொண்டிருப்பது போல காட்சி தரக்கூடிய ஒரு சிலை. சரி இருக்கட்டும்.
சார், ஆதார் அட்டையில ஐஸ்வர்யா கூட ஆயா மாதிரி தெரியும் சார். அதுக்காக ஐஸ்வர்யா ஆயாவும் ஒன்னாயிரம் முடியுமா சார்?
ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, பெரிய துணியை போட்டிருக்காங்க, பெரிய துண்டை போட்டிருக்காங்க. பல படங்கள்ல பார்க்கலாம், வேற ஒண்ணும் இல்லை. அந்த துண்டை எடுத்தா உள்ள பூணூல் தெரியும், அந்த துண்டை எடுத்தா உள்ள பூணூல் தெரியும்.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல இல்லையா?
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் பூணூல் அணிந்திருந்தார்கள்.
அப்படியா?
பூணூல் அணிவது என்பது நாகரிகத்தின் சின்னம். பூணூல் அணிவது என்பது நாகரிகத்தின் சின்னம்.
வடிவேல் சொல்ற மாதிரி சின்ன புள்ளத்தனமாவில இருக்கு.
இப்போது நாம் பேச வந்திருக்கக்கூடிய தலைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு, முக்கியமான ஒரு தலைப்பு. ஆரியர் யாரு, திராவிடர் யாரு? வெள்ளைக்காரன் தான் நம்முடைய கலாச்சாரத்தை அசைத்து பார்ப்பதற்கான வேலைகளை செய்திருக்கிறான்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார்.
இருக்கட்டுமா?
நம்முடைய ஆதார சுருதியாக இருக்கக்கூடிய வேதங்களை அசைத்து பார்த்தான்.
சாம தான பேத தண்டம் நாளும் தோத்து போகும் போது தகிடுதத்தா தகிடுதத்தா தகிடுதத்தா
முதல் இலக்கியமே உலகத்தில் நம்முடைய வேதம் தான். அதை யாரும் மாற்ற முடியாது. முதல் இலக்கியம் நம்முடைய வேதம்.
அடேங்கப்பா, இதுவரையா?
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அவன் இந்த நாட்டுல படையெடுத்து வந்தான், ஆட்சியை பிடிச்சா. ஆட்சியை பிடிச்ச உடனே அவன் இங்க இருக்கிற பிராமணர்களை தொலைக்க வேண்டும் என்று நினைத்தான்.
மறுபடியும் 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 முதல்ல சொல்லுங்க.
பிராமணர்களை தொலைக்க வேண்டும் என்று நினைத்தான்.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க. ஏங்க எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிக்காருங்க அவரு.
அவன் ஏன் நினைத்தான்? அப்படி நினைப்பதற்கான காரணம் என்ன
என்னன்னு தெரியலையே.
நமக்காகவும் நம் மொழிக்காகவும் பிராமணர்களுக்காகவும் எதிராக எழுப்பப்பட்ட எழுதியிருக்கின்ற கூட்டங்கள், பேச்சுக்கள், எழுத்துக்கள் பார்த்தீர்களானால் அது மலை.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
நம்முடைய முயற்சி வெறும் சிறு மடுதான்.
நிச்சயமா? சத்தியமா?
நாம் அதிகம் செய்யல, நாம் அதிகம் முயற்சி பண்ணல, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம், பொறுமையோடு இருந்தோம்.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. அப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிரும்.
சுருக்கமாக பேச விரும்புகிறேன், ஆனால் அதே நேரத்தில் உங்கள் நெஞ்சத்திலே பதிகின்ற அளவுக்கு நான் பேச விரும்புகிறேன். இது ஆவேசமான பேச்சல்ல, இது ஆராய்ச்சி பேச்சு. ஆராய்ச்சி முறையிலே நான் பேசுகிற பேச்சு. இந்த பேச்சுக்கு பதில் சொல்ல எந்த கொம்பனாலும் முடியாது. சி என் அண்ணாதுரை வந்தாலும் முடியாது, அவருக்கு தாத்தா வந்தாலும் முடியாது.
குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
நம் மீது இறைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகள் இருக்கின்றனவே அத்தனையும் போலியானவை.
அப்படியா? அப்படிதான்.
ஆனால் அந்த போலியான கருத்துக்களுக்கு பதில் சொல்லுகிற மேடை இன்னும் தமிழ்நாட்டிலே நாம் சரியாக போடவில்லை.
முடியாதென்று மனம் தளராதே, நம்பினால் எல்லாம் ஆகுமே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு பிரம்மாண்டமான பிராமண சங்கத்தை உருவாக்கின. பிராமணர்கள் எழுந்திருந்து வருவார்களா? ஊர்வலத்துக்கு வருவார்களா? தாய்மார்கள் வருவார்களா?
வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன். நீ வச்சிருக்கிற சூழ்ச்சியில நான் வந்து சிக்கிறதுக்கு நான் ஒண்ணும் முட்டாள் கிடையாது சமையல.
ஆர்ப்பாட்டத்துக்கு வருவார்களா என்று கேட்டார்கள். நான் அவரிடத்தில் சொன்ன, வெள்ளைக்காரனை எதிர்த்து முதன் முதலாக வெள்ளையனே வெளியேறு என்று நெஞ்சை நிமிர்த்தி பேசியவனே தமிழ்நாட்டு பார்ப்பான் தானடா.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
வெள்ளையனை எதிர்த்த எங்களுக்கு இந்த கொள்ளையர்களை எதிர்ப்பது ஒன்றும் பெரிதில்லை.
என் தங்கச்சி மச்சிக்கன்னு கேத்த இழிச்சவாய வந்தா இவனை எப்படியாவது வளைய போட்டு பிடிச்சிட வேண்டியதா.
நம்ம பத்தி எழுதாத புத்தகம் கிடையாது, திரைப்படம் கிடையாது, ஏகப்பட்ட விவகாரங்கள் எல்லாவற்றையும் தீர்க்க வேண்டியது இருக்கிறது.
இத புடுங்க முடியுமாடா?
முதல் சுதந்திர போரிலே வெற்றி பெற்றவர்கள் வெள்ளைக்காரர்கள் என்றாலும் அசந்து போனார்கள், வளைந்து போனார்கள், அயர்ந்து போனார்கள். அந்த போராட்டத்தை கண்டு நடுங்கினார்கள். இந்த போராட்டம் நடப்பதற்கு காரணம் இந்திய நாட்டு பிராமணர்கள்.
அப்படியா? சேட்டை ஓவரா பண்றியா? இனிமே பண்ணுவியா? கையை கட்டு. சேட்டை பண்ணுவியா இனிமே?
ஏழை இப்படி பண்ற.
கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்த பயிலுலா.
நான் பார்த்ததெல்லாம் திங்கிற ஓனா இல்ல, பசிச்சா மட்டும் வேட்டையாடுற சிங்கம். கொலை பசியில இருக்கேன், எது கிடைச்சாலும் வேட்டையாடுங்கிற வெறியில இருக்கேன். எதுல எவன் வந்தாலும் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
என்ன
பண்ணுங்க பண்ணுங்க.
பெருமாளே, ஐயோ
சும்மா பண்ணுங்க ஜி, அதான் சொல்றாங்கல்ல.
அதான் சொல்றாங்களா?
ப்ரோ என்ன பண்றீங்க?
இல்ல வந்து
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.